Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 13. சரியான நபர்கள் ஒன்று சேரும்போது பிரச்சனைகள் வாய்ப்புகளாக மாறுகின்றன. ராபர்ட் ரெட்ஃபோர்ட் வரிகள். எதை கொடுத்து ரகுவை மீராவால் ஒத்துக்கொள்ள வைக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் சாதனா. அன்பு, பணம், பாசம், படிப்பு எல்லாத்தையும் தாண்டி அவர்கிட்ட இல்லாத ஒன்ன என்னால் கொடுக்க முடியும். அது உறவு, சொந்தம். அதை கேட்டு பெரியதாக திகைத்தாள் சாதனா. என்னடி அப்படி பார்க்குற? அதுதான் அவர் இதுவரைக்கும் அனுபவிக்காதது. நிச்சயமா அதுக்கான ஏக்கம் அவர்கிட்ட இருக்கும். ஸோ என்கிட்ட இருக்கிற உறவுகளை காட்டி அவரை சம்மதிக்க வைக்க போறேன். என் அப்பா, தங்கச்சிங்க, பாட்டி, மாமா, அத்தை, மாமா பசங்க, இப்படி பிளா பிளா. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா பெரிய சொந்தம் கிடைக்கும்னு ஆசை காட்டுவேன். இது பிளாக்மெயில் மாதிரி இருக்கே, தப்பில்லையா மீரா? எதடி பிளாக்மெயில்? நீ அழறதை நிறுத்தினா உனக்கு சாக்லேட் தருவேன் அப்படின்னு ஒரு அம்மா தன் குழந்தைகிட்ட சொல்றது பிளாக்மெயில்னா இதுவும் பிளாக்மெயில் தான். நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா உனக்கு பிளே ஸ்டேஷன் வாங்கி தரேன் அப்படின்னு ஒரு அப்பா தன் பையன்கிட்ட சொல்றது பிளாக்மெயில்னா இதுவும் பிளாக்மெயில் தான். என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு அழகான சொந்தங்களை தரேன் அப்படின்னு சொல்றது தப்பா எனக்கு தோணலை. குழம்பினாள் சாதனா. என்னடி யோசிக்கிற? உன்னோட தாட்ஸ் கரெக்டானு எனக்கு தெரியல, தப்புன்னும் தோணலை. But something disturbs me. Sadhu, leave it, நான் பார்த்துக்கிறேன். நான் தப்பு பண்ண மாட்டேன்னு நம்புறேன் இல்லை? ம், அப்புறம் என்ன, போகலாம் வா. ரகு வீட்டிற்கு வந்தபோது சுந்தரி தன் வேலையில் மூழ்கியிருந்தாள். இவனை கண்டு, ஏன் சார் லேட் என்றாள். கேப் கிடைக்கலமா? பேசாம ஒரு கார் வாங்கிடுங்க. அப்படியா சொல்ற? வாங்கிடலாமா? சார் சார் என்ன விளையாடுறீங்களா? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உங்க இன்கம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனதும் பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிறது இந்த வீட்டு இஎம்ஐக்கே கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. சரி தான் Raghu. But don't worry sir, உங்க டேலண்ட்டுக்கு சீக்கிரமே வாங்கிடலாம். Thank you. ஆனால் எதுக்கு இவ்வளோ ஹெவியாக இஎம்ஐ வர்ற மாதிரி பிளான் பண்ணீங்க? அதுவும் ஆள் பண்ண வேலை. அவளிடம் எந்த பதிலும் இல்லை. என்ன சுந்தரி, ஆஃப் ஆகிட்ட? சார், உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கவா? இன்னொரு தடவை இப்படி சொல்லாதீங்க. அவனை பிடிக்காம தான் அவன் நம்பர், ஃபோட்டோஸ் எல்லாம் அழிக்காம வச்சிருக்கியா? ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டாள். ஓகே சார், நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசிடுறேன். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அப்படி ரொம்ப பிடிச்சவங்க ஃபோட்டோவை ஃபோனில் வச்சிருக்கிறது ஒன்றும் தப்பில்லையே. ஆனால் பிடிச்சிருக்குன்றதை தாண்டி அடுத்த லெவலுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை சார். இது வரைக்கும் இது என்னோட லிமிட். அடுத்த ஸ்டேஜ் திவாவை டிபெண்ட் பண்ணி இருக்கு. அதனால என்னோட எதிர்பார்ப்பை வளர்த்துக்க நான் விரும்பலை. ஒரு வேளை நான் காதலிக்க ஆரம்பிச்சு அவருக்கு என்ன பிடிக்கலன்னா எனக்கு தான் சார் ஏமாற்றம். அது என்னோட வேலை, படிப்பு, டே டு டே லைஃப் எல்லாத்தையும் பாதிக்கும். உன்னை ஏன் அவனுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிற?
ஏன் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க? நீ சார் சார் ஸ்டாப், யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அப்படியே அவருக்கு என்ன பிடிக்கும்னா அது இயல்பா நடக்கட்டுமே, ப்ளீஸ். அதற்கு மேல் அவளை கட்டுப்படுத்த அவன் விரும்பவில்லை. ஓகேம்மா, thank you sir என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. சரி விடு, காஃபி போடவா? நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க சார், நான் போடுறேன். உங்கள் ஸ்கூலில் பிஏவுக்கு அர்த்தம் காஃபி போடுற ஆளுன்னு சொல்லி கொடுத்தாங்களா என்ன? சார் என்றவாறே செல்லமாக முறைத்தாள். நீ வேலையை பாருமா, நான் போடுறேன். அவள் புன்னகையோடு தன் வேலையை தொடர, என்ன அழகி, கம்ப்யூட்டர்ல கேம் விளையாட ஆரம்பிச்சாச்சா என்றவாறே வந்தான் திவாகர். அவனை முறைத்தவள், அப்படி கூப்பிடாதன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல என்றாள். அதனால தான் கூப்பிடுறேன், ஹஹா ஹிஹி என்றவாறே ரகுவிடம் சென்றான். வரும்போதே அவகிட்ட ஏண்டா பிரச்சனை பண்ணிக்கிட்டே வர? நான் பிரச்சனையெல்லாம் எதுவும் பண்ணலடா, அவ பேர்லையாச்சும் இருக்கட்டுமேனு தான் அவளுக்கு அழகுன்னு பேர் வச்சிருக்காங்க, அதை போய் கூப்பிட வேண்டாம்னு சொல்றா. உனக்கு பேர்ல கூட இருக்கக்கூடாதுன்னு தான் அப்படி வைக்கல, சுந்தரி கோபமாக கூறினாள். ஹஹஹா, சூப்பர் சூப்பர், காமெடி நல்லா இருக்கு, டேய் சிரிச்சிடுடா. சிரித்து விட்டான் ரகு. சார் என்றாள் சுந்தரி கோபமாக. சாரிம்மா, சாரி சாரி என்றான் சிரிப்பை அடக்கியபடி. அதை கண்ட திவாகர் சுந்தரியை ஏளனமாக பார்த்தான். அவளோ முகத்தை வெட்டி திருப்பிக் கொண்டாள். அதன் பிறகு திவாகர் ரகுவோடு தான் வந்த விஷயங்கள் குறித்து பேசிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து சார் என்றவாறே வந்தாள் சுந்தரி. என்னம்மா? நான் கிளம்பவா சார், ஒர்க் முடிஞ்சிருச்சு. சரிம்மா. சார், வர்கீஸ் ட்ரேடர்ஸ் நேற்று டீட்டெயில்ஸ் அனுப்பியிருந்தாங்க, அவங்களுக்கு நாளைக்கு நைட்டுக்குள்ளே மெயில் பண்ணணும் சார், ரிமைண்டருக்காக சொன்னேன். ஆல்ரெடி அந்த ப்ளூ கலர் ஃபைலில் கொஞ்சம் ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நைட்டு மொத்தம் ரெடி பண்ணிடுறேன். நாளைக்கு வந்து ஃபேர் காப்பி ரெடி பண்ணிடுமா என்றவனை பிரமிப்பாக பார்த்தாள் அவள். என்னம்மா ஆச்சு? எப்படி சார் இவ்வளோ டேலண்டாக இருக்கீங்க? நான் சும்மா அந்த கேஸ் ஃபைலை கோத்ரூ பண்ணதுக்கே தலை சுத்திடுச்சு. பாரா, அப்போ நீ உன் முதுக பார்த்துக்கிட்டியா? கேட்ட திவாகரை முறைத்து விட்டு ரகுவிடம் கேட்டாள். சார், நானும் பேசாம MBA கரஸில் போட்டுடவா? உங்ககிட்டயே ட்ரெயின் ஆக்கிட்டா உங்க கூட ஹெல்ப் பண்ணலாம் இல்ல? அவள் ஆர்வம் கண்டு புன்னகைத்தான் ரகு. எப்படி இந்த பொண்ணுங்க மட்டும் ஃப்யூச்சரை ரொம்ப ஈஸியாக பிளான் பண்றீங்க என்றவனை கண்கள் சுருக்கி பார்த்தாள் சுந்தரி. அது என்ன சார் பொண்ணுங்க, வேற எத்தனை பொண்ணுங்களை உங்களுக்கு தெரியும்? அப்போதுதான் தான் கூறிய வார்த்தைகளை உணர்ந்தவன் வெளியில் காட்டாமல் திகைத்தான். அட அழகி, நீ வேற, அவன் எல்லாம் எந்த பொண்ணுகிட்டையும் மாட்ட மாட்டான். அவனோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் கேட்ட உனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். நம்ம கிட்ட குறை இருந்தா நாம் எல்லாம் என்ன சொல்லுவோம்? நம்ம குறைய பெருசா நினைக்காத பொண்ணு வேணும்னு தானே சொல்லுவோம். ஆனா சாருக்கு இவரோட குறைய குறையா பாக்குற பொண்ணு தான் வேணுமாம். அதுவும் இவனை அதிகாரம் பண்ற மாதிரி வேணுமாம்.
திவாகர் அன்று அவன் கூறியதையெல்லாம் சுந்தரியிடம் சொல்லிக்கொண்டே போக அவன் செவிகள் அவன் கூறிய முதல் வரியிலேயே நின்றுவிட்டன. மற்றதெல்லாம் ரகுவின் காதில் விழவே இல்லை. அவன் கண்முன்னே மீரா வந்தாள். அவள் கேட்ட கேள்வியும் அவளின் அதிகாரமான வார்த்தைகளும் அவனை கட்டுப்படுத்த முயன்ற அவள் பார்வையும் அவனை தடுமாறச் செய்து கொண்டு இருந்தது. மெல்ல நகர்ந்து பால்கனியில் சென்று நின்றான். கீழே இருந்து வந்த இரைச்சலை விட அவன் மனம் இன்னும் அதிக சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தது. இதுவரை எத்தனையோ பெண்களிடத்தில் தனக்கு பிடித்த குணங்களை கண்டிருக்கிறான். ஆனால் யாரிடமும் நழுவாத மனம் அவள் புறம் மெல்ல சாயத் தொடங்கியதை உணர்ந்தான். அடுத்த தடவை பார்க்குற வரைக்கும் என்ன அவர் மறக்கக்கூடாதில்ல? அவள் வார்த்தைகள் அவனுக்கு ஏதோ உணர்த்த மெல்ல அதிர்ந்தான். அப்படின்னா அவ என்னை தேடி வருவாளா? வேண்டாம் ரகு, இதெல்லாம் சரி வராது. அந்த பையன் சொன்னதை வச்சு பார்த்தா இவ பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது. சத்தம் இல்லாம யாரு என்னன்னு விசாரிச்சு அவகிட்ட இருந்து தூர தள்ளி இருக்கிற வழியை பார்க்கணும். ரொம்ப ஆபத்தானவ, தனக்குள் சொல்லிக்கொண்டான். அவன் அவளை விட்டு தூரமாக ஓட தயாராகி கொண்டிருக்க அவளோ அவனை நெருங்கும் வழியை தேடிக்கொண்டிருந்தாள். ரகுவின் சிந்தனை மீராவிடம் இருக்க திவாகரோ சுந்தரியிடம் வம்பிழுத்து கொண்டிருந்தான். ஆமா, நீ என்ன MBA படிக்கட்டுமான்னு கேக்குற? ஏன், அதுக்கு என்ன? அதுக்கு நீ முதல்ல +2 முடிச்சிருக்கணும் இல்ல அழகி? பல்லை கடித்து அவனை முறைத்தாள் சுந்தரி. அவன் வாய் பொத்தி சிரிக்க, நான் என்ன உன்ன மாதிரின்னு நினைச்சியா என்றாள். என்ன மாதிரி இல்லைன்னா? ஓ, அப்போ நீ 10th முடிக்கலையா? எல்லாவற்றையும் எடுத்து வைத்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தவள், சார் இவரை சும்மா இருக்க சொல்லுங்க சார் என்றாள் கடுப்பாக. ஓ, நீ கிண்டர் கார்டனே முடிக்கலையா? அதுதான் மிஸ் மிஸ் இவன் என்னை கிள்ளிட்டான் மிஸ்ன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. சிப்ப, உனக்கு என்ன இன்னைக்கு எந்த வேலையும் இல்லையா? இங்க வந்து சும்மா சுத்திக்கிட்டு இருக்க. உங்க கம்பெனியை நல்ல கம்பெனின்னு நினைச்சேன். ஆனா உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கிறத பார்த்தா நல்ல கம்பெனியா என்னன்னு சந்தேகமா இருக்கு. ஏய், என்ன நக்கலா? இல்ல நிக்கல். இருவரும் மாறி மாறி சண்டையிட்டு கொண்டிருக்க அவள் கைகள் தன்னிச்சையாக எல்லா வேலைகளையும் முடித்து கொண்டிருந்தன. தன் பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டவள் ரகுவிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப தயாரானாள். அப்போது டெலிபோனில் அழைப்பு வந்தது. காலர் ஐடியில் நம்பர் பார்த்தவள் இன்னும் அவளிடம் வம்பு வளர்த்து கொண்டிருந்த திவாகரிடம் உஷ் என்றாள். என்ன உஷு? பேசாம இரு, கம்பெனி கால் என்று விட்டு அழைப்பை ஏற்றாள். அவனோ வேண்டுமென்றே சத்தமாக ஒரு பாட்டு பாட, ப்ளீஸ் திவா, ஒரே ஒரு நிமிஷம் சும்மா இரு என்றவாறே தன் இடது கையால் அவன் வாயை பொத்தி வலது கையால் ரிசீவரை கையில் வைத்து பேச ஆரம்பித்தாள். அவளின் திவா என்ற விழிப்பிலும் அவள் விரல்கள் அவன் உதட்டை உரசி கொண்டிருந்ததிலும் அவனுக்கு ஏற்பட்ட குறுகுறுப்பில் அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பேசி முடித்துவிட்டு அவன் வாயில் இருந்து கையை எடுத்தவள், வம்பு பண்றதா இருந்தா என்கிட்ட மட்டும் பண்ணு, சாரோட ப்ரொஃபஷன்ல விளையாடாத என்று கண்டிப்பான குரலில் சொல்லிவிட்டு ரகுவிடம் சென்றாள். வந்த போன் காலை பற்றிய விவரங்களை தெரிவித்துவிட்டு தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். சில நொடிகளில் தன்னிலை அடைந்த திவாகர் அவள் செல்லும் வரை அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.